வணக்கம், என் பேர் வந்து அன்புவேலன். நான் வந்து கிட்னி ப்ராப்ளத்துக்காக நிறையா ஹாஸ்பிட்டல் போய் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அந்த டயத்தில் வந்து மாசாணியம்மன் கோயிலுக்கும் வந்திருந்தேன். வந்து செந்தில் மாசாணி சாமி கிட்ட வந்து அருள்வாக்கு வந்து கேட்டிருந்தேன். கேட்டிருந்தப்ப அவரும் எனக்கு அருள்வாக்கில் வந்து உனக்கு இன்னும் உடம்புல வந்து பிரச்சனைகள்லாம் இருக்குது, நீ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் வேலைக்கெல்லாம் போக முடியுன்ற மாதிரிலாம் என்கிட்ட சொன்னார். இங்கே வந்துட்டு போன ஒரு ரெண்டு மூணு நாளே வந்து எனக்கு வந்து கிட்னி பெயின், இந்த ஸ்டோன் பெயின்லாம் தாங்க முடியல. அப்போ வந்து பாண்டிச்சேரி, சென்னைன்னு எத்தனையோ ஹாஸ்பிட்டல் போனேன், எங்கேயுமே முடியல. ஆனால் எல்லா இடத்துலையுமே நிறையா செலவு பண்ணேன். எங்கேயுமே வந்து பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக வந்து கோயம்புத்தூரில் கிருஷ்ணா யூரோ ஹாஸ்பிட்டல் திருமலை சாமி சார்னு ஒரு டாக்டரை வந்து எனக்கு ஒரு அண்ணன் மூலமாக தெரிஞ்சு அந்த அம்மாவோட அருளால் அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு கண்ணில் காட்டி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் தான் ரெண்டு சைடில் இருக்க கிட்னியுமே வந்து ஆப் ஸ்டோனை எடுத்து இப்போ கொஞ்சம் நிவர்த்தி ஆயிருக்கேன். இன்றைக்கி வந்து அம்மாவை பார்த்து நன்றி சொல்லலாம்னு சொல்லி அம்மாட்ட வந்திருக்கேன்.
வணக்கம், நான் உங்கள் செந்தில் மாசாணி பேசுகிறேன். மகாசக்தி மாசாணி அம்மன் அருளாலும் மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கருணையாலும் காளி குமராயம்மாள் கருணையாலும் பேசுகிறேன். எவ்வளவோ பேசணும், எவ்வளவோ செய்யணும்னு ஒவ்வொரு தடவையும் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு ஆத்ம திருப்தி, மன நிறைவு. தம்பி வந்து மாசாணி அம்மனை நம்பி வந்திருக்கிறப்ப கிட்னில கல் இருக்குன்றத வந்து அதே கோவை மாவட்டத்துல வந்து ஒரு பெரிய டாக்டரை வச்சு அவ்வளோ கல்லையும் உடைச்ச போட்டோவை வந்து காமிச்சாரு. காமிச்சிறப்ப நமக்கே கண்ணை கட்டுற மாதிரி இருந்துச்சு. அந்த கல்லை பார்க்குறப்ப இந்த மகாசக்தி மாசாணியமே இவ்வளவு கல்லை வெளியேற்றி விட்டு அவருக்கு உயிர் பிச்சை போட்டிருக்குன்னா, இந்த மாதிரி உயிர் பிச்சை போடுறதுக்காக வேண்டியே வாழணும், நிறையா காலம் மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிறேன். என்னோட முழு இது வந்து இப்படி வந்து கஷ்டப்படுற மக்கள் வந்து மகாசக்தி மாசாணி அம்மன் அருளால நிவர்த்தி ஆகணும். வர்றவங்க அத்தனை பேரும் பசிக்காம சாப்பிடணும். அதே மாதிரி இங்க தங்குறதுக்கு வந்து இந்த இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு தொடங்கியிருக்கு. இந்த இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ள இந்த அன்னதான செட்டை பெருசா போடணும். அது கண்டிப்பா வந்து மாசாணி அம்மன் நிறைவேற்றுவா. எல்லாம் நமக்கு நமக்குன்னா செய்ய மாட்டா, மக்களுக்கு மக்களுக்குன்னா செய்வா. இப்ப உதாரணத்துக்கு இதை விட கம்பீரமா அன்னதானம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா ஒரு நடிகரை சொல்லணும்ன்றது கிடையாது. விஜயகாந்தை வந்து போன வெள்ளிக்கிழமைதான் வந்து அவர் செஞ்ச புகழையும் இதையும் சொல்லி இது பண்ணாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானுன்னு சொல்லக்கூடாது, இந்த அம்மனோட அருளை வச்சு நான் போட்ட சாப்பாடு இமயமலையை தொடும். எந்த இடத்துல எப்படி எல்லாம் வந்து கஷ்டப்பட்டாலும் அன்னதானத்து ஒன்றை வந்து எவ்வளோ பெரிய இடத்துலையும் போடுவேன். அதை நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஒரு பேட்டரிக்கு சார்ஜ் ஏற்றுன மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு மக்கள் மூலமாக சொல்கிற மாதிரி விஜயகாந்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப மேலும் மேலும் நம்ம இதுக்கு மேலே என்ன செய்யணுன்றது தோணிக்கிட்டே இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் செய்யணுன்ற ஆசை இருக்கு. கண்டிப்பாக இந்த பையன் மாதிரி மாசாணி அம்மனோட முழு பக்தியையும் அவ செஞ்ச அருளையும் அனைத்து மக்களும் சொல்லணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.